ராகவுக்கு நிலா கல்யாணம் ஆன பொண்ணுன்னு ஆல்ரெடி தெரியுமா? இது என்னடா ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. ப்ரொமோ இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அதில் பார்க்கும்போது இவனுக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறமே காட்டுறாங்க இந்த மாதிரி ராகவ் வந்து சேரனை மீட் பண்ணியிருக்காரு ரெஸ்டாரண்ட்டில். அதாச்சும் இது எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு என்னோட கெஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலா வந்து கேட்டிருப்பாங்க, ஸ்டேட்டஸ் எதுக்கு வச்சிங்க, சோழன் தான் என்னோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ராகவ் வந்து சேரனை மீட் பண்ணியிருக்கணும் ஹோட்டல். அது எப்படி மீட் பண்ணாருன்னு தெரில, மீட் பண்ணியிருக்கணும். அங்கே சேரன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் நடந்தது வந்து நிஜ கல்யாணம் கிடையாது, இது வந்து ஒரு ட்ராமா கல்யாணம் தான். ஸோ ஊருக்கு தான் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு டிவோர்ஸ் வாங்க போகிறாங்க அப்படின்ற உண்மையை வந்து சேரன் வந்து ராகவ் கிட்ட சொல்லிடுறாரு. ஸோ அது தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ராகவ் நிலா கிட்ட வந்து இதுமாதிரி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று நிலா, நான் தான் சொல்கிறேனே இந்த மாதிரி நான் மேரிடுங்க, எனக்கு சோழன் தான் என்னோட ஹஸ்பண்டு. உடனே ராகவ் சொல்கிறாங்க, அது நிஜ கல்யாணம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி சேரன் தான் சொன்னாங்கன்னு சொல்லிடுறாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் நிலா வீட்டுக்கு வந்து, இதுதான் அங்கே பயங்கர ட்விஸ்ட்டே, நிலா வீட்டுக்கு வந்து சேரன் கிட்ட உங்களுக்கு அறிவு இல்லையா, அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கும்போது. என்ன வேணாலும் ஆகியிருக்கட்டுமே, அது எப்படி அவங்கள பார்த்துட்டு அறிவு இல்லையா அப்படின்னு கேட்க முடிஞ்சதுன்னு தெரியல. இது சோழனை பார்த்து கேட்டிருந்தா கூட கொஞ்சம் சரி, சேரனை பார்த்துட்டு அவங்க கேட்குறாங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ப்ரொமோவில் பார்க்கறதுக்கு. ஆனால் எனக்கும் என்னென்னா, எதுக்கு சேரன் வந்து இவங்கக்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க, அதுவும் எனக்கு எதுக்கு உண்மையை எதுக்கு சொல்லணும், இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஃபேக் ட்ராமா கல்யாணம்னு எதுக்கு சொல்லணும் எனக்கு தெரில. பட் நிலாவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி அறிவு இல்லையா அப்படின்னு கேட்டிருக்க கூடாது, அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவங்க சேரனை பார்த்து கேட்டதில் சொல்கிறேன். ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலா வந்து ராகவ் கிட்ட சொல்கிறாங்கல்ல, சோழன் தான் ஹஸ்பண்டுன்ட்டு. ஸோ அவ்வளோதான், அதுக்கப்புறம் ராகவ் வந்து கம்முன்னு இருந்துருவார். ஸோ சோழன் நிலாவோட ஸ்டோரி தான் போவோம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இங்கே இன்னொரு ட்விஸ்ட் வச்சு இந்த கதையை இப்படி லாங் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே கைஸ், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.